காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த சில தினங்களாக நான் இந்த நிகழ்ச்சியில் பெரியவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்கள், சம்பவங்கள் அல்ல, அவை நமக்கெல்லாம் பாடங்கள். அந்த பாடங்களை பற்றி நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனை தொட்டும் ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள். அவர் லட்சக்கணக்கான பேரை தன் வாழ்நாளில் பார்த்தார். லட்சக்கணக்கானோர் அவரை பார்த்தார்கள். பார்த்தார்கள்ன்ற வார்த்தை கொஞ்சம் தப்பு, தரிசனம் செய்தார்கள், அதுதான் சரி. ஏன்னா அவர் தரிசிக்கப்பட வேண்டியவர், பார்க்கப்பட வேண்டியவர் அல்ல. பார்க்கறது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன அலட்சியம் உண்டு, தரிசனம்ங்கிறதுல பொறுப்புணர்ச்சி உண்டு. அதனால் அவரை எல்லாரும் ரொம்ப பொறுப்பா பரமேஸ்வரனை பார்க்கறத போல பார்த்தா. அவரும் அதற்குண்டான தயை, அதற்குண்டான தாரதமியம், அதற்குண்டான கம்பீரத்தோடு விளங்கினார். அதனால அவரை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்குமே அவருடைய சந்திப்பு அப்படிங்கிறது மறக்க இயலாத ஒன்றாக, எழுதி வைத்து கொள்ளக்கூடிய ஒன்றாக அமைந்து விட்டது. எல்லாருமே, நிறைய பேர், எனக்கு தெரிந்து நூற்றுக்கணக்கானோர் பெரியவருடனான தங்கள் அனுபவங்களை புத்தகமாக எழுதியிருக்கிறார்கள். காஞ்சி மடம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்து பெரியவரை பற்றி எழுதிய புத்தகங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவைகளை எல்லாம் வரவைத்து காஞ்சிபுரத்தில் மடத்தில் ஒரு நூலகத்திலே அவைகளை வைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. நானே 5 புத்தகம் எழுதியிருக்கேன். அது போக ரொம்ப பேர் அவருடைய தங்களுடைய அனுபவங்களை புத்தகமாக எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் படிக்க படிக்க நமக்கு மிகப்பெரிய மனத்தெளிவு, சந்தோஷம், நிம்மதி இவைகளெல்லாம் உண்டாகிறது. கூடவே ஒரு தாபம், என்ன, இப்படிப்பட்டவரை நாம் அடிக்கடி தரிசிக்காமல் போய்விட்டோம் அல்லது பார்க்கவே இல்லை. இப்பொழுது என்னை பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், பெரியவாளை எங்க காலத்தில் அவர் இல்லாமல் போயிட்டாரே அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லி அந்த வருத்தம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஏன்னா அவர் தன்னுடைய ஒவ்வொரு அசைவிலேயும் கருணை, அதற்கு பிறகு ஒரு பொருள் அது இருக்கும்படி பார்த்து கொண்டார். அவர் பார்த்து கொண்டாரா இல்லை அதுவாக அமைந்ததா அப்படிங்கிறதெல்லாம் அவரவர்கள் பார்வையை பொறுத்தது.
தீபாவளி ஒரு சமயம் காஞ்சி மடத்துக்கு வெளியில ஒரு குதிரை வண்டிக்காரர். இந்த குதிரை வண்டிக்காரர் பெரும்பாலும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் மடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லுகின்றவர்களுக்காகவே வண்டி ஓட்டுறவர். அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து மடத்தில் விடுவார். அவருக்கும் அதனால மடம் ரொம்ப பரிச்சயம். சொல்லப்போனால் மடம் தன்னை வாழ வைத்து கொண்டிருப்பதாக அவர் நம்பினார். அந்த குதிரை வண்டியில வருகின்றவர்கள் அவருக்கு கொடுக்கிற அந்த பணம் இருக்கிறதே, அது அவருக்கு, அவருடைய குதிரைக்கு, அவருடைய குடும்பத்துக்கெல்லாம் ஜீவாதாரமாக இருந்தது. அதனால அவருக்கு மடத்து மேல ரொம்ப பிரியம். தீபாவளி அன்னைக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, குளிச்சுட்டு பெரியவரை பார்க்கறதுக்கு உரிமையா உள்ள வந்தார். வந்தவர் பெரியவரையும் பார்த்து நமஸ்காரம் சொன்னார். சொல்லிட்டு அப்போ பெரியவர் வந்து எல்லாருக்கும் அங்கே மடத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வேஷ்டி துண்டு கொடுத்துட்டு இருந்தார். தீபாவளி அன்னைக்கு புதுசு எண்ணெய் ஸ்நானம் காத்தால, அதுக்கு கங்கா ஸ்நானம்னு பேச்சு. கங்கா ஸ்நானம் பண்ணிக்கணும். ஏன்னா காத்தால அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த நாட்டில் இருக்கிற அவ்வளவு நீர்நிலைகளும் கங்கை சம்பந்தம் கொண்டதாக ஆகிறது. அப்படி ஒரு வரத்தை பூமாதேவி தன் மகன் நரகாசுரன் பொருட்டு அந்த பெருமாள்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கா. அவரும் அந்த தீபாவளி ஐப்பசி மாச அமாவாசை நாள் அதிகாலை இருக்கிறது அல்லவா, நரகாசுரன் உயிர் நீத்த அந்த தருணம், அந்த தருணத்தை இப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுத்துருக்கார். நரகாசுரன் கொடும் செயல்களில் ஒரு கூட்டு, ரொம்ப தப்பு பண்ணவன், எல்லாரையும் வதை பண்ணவன், கஷ்டப்படுத்தினவன். அப்படிப்பட்டவன் வதம் செய்யப்பட்டு, அதாவது கெட்டதுக்கெல்லாம் ஒரு முடிவு, அந்த முடிவு ஏற்படுகிற தருணத்தில் அவன் திருந்தி வந்து எனக்கு இன்னைக்கு தான் நல்லது நடந்திருக்கு, வாழும்போது எனக்கு அது தெரியல அப்படின்னு சொல்லி அம்மா பூமாதேவி மடியில உயிரை விடுறான். அப்போ தன் மகன் மடிந்த இந்த நாள் துக்க நாள் அல்ல, எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லோருடைய பாவங்களும் நீங்கணும். அப்படி ஒரு நாளா இருக்கும்போது தான் என் மகனுக்கு இனி கிடைக்க போற மோட்சம் இருக்கு இல்லையா, அது உறுதியாகும். அவன் இவ்வளவு நாள் செய்த பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டதுனால அன்றைக்கு காலை இந்த உலகத்தில் இருக்கிற சகல நீர்நிலைகளும் கங்கையாக மாறுகிறது. அதனால அந்த கங்கா ஜலத்தை எடுத்து நாம் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். பொதுவாக எப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்? முழுக்கு அப்படிங்கிறது எல்லாம் நீங்கின நிலையில். ஆனால் அன்னைக்கு அந்த முழுக்கு மங்கள முழுக்கு.
சந்தோஷத்துக்காக செய்யறது. அன்னைக்கு புத்தாடை அணிஞ்சிக்கிறது, இனிப்பு சாப்பிட்றது, இனிப்பு கொடுக்கறது. தான் கங்கா ஸ்நானம் செய்தது மட்டுமல்ல, மற்றவர்களை பார்த்து கேட்பது, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்டால் உன் பாவெல்லாம் போயிடுதா அப்படின்னு அர்த்தம். ஆச்சுன்னு சொன்னால் ஏன் பாவமெல்லாம் போயிடுத்து, உன் பாவமெல்லாம் போயிடுத்தான்னு அவர் கேட்க, இப்படி ஒரு பழக்கத்தை நம் முன்னோர்கள் பல காரணம் பல காரியம் கருதி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதில் தான் இந்த வஸ்திரம் கொடுக்கறதுங்கிறது ஒன்று. அதனால மடத்தில் எல்லாருக்கும் வேஷ்டி துண்டு கொடுத்துன்னு இருக்கும்போது இந்த குதிரை வண்டிக்காரன் போய், சாமி எனக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறா. அப்படி உடனே ஒரு வேஷ்டி துண்டை எடுத்து கொண்டு வந்து அவனுக்கும் கொடுக்குறார். எனக்கு கொடுத்துட்டீங்க, என் சம்சாரத்துக்கு அப்படின்னு அவன் அடுத்த கேள்வி கேட்டான். அப்போ பார்த்து அங்கே புடவை இல்லை. பெரியவருக்கு என்ன சொல்றது தெரியல. அப்போ மடத்துக்கு ஒரு பெண்மணி வந்திருந்தாள், புது புடவையை கட்டி கொண்டு. உடனே என்ன பண்ணா தெரியுமா, பெரியவா முகம் போகிறத பார்த்துட்டு, பெரியவா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுவிறுன்னு உள்ளே போனான். போய் தான் கட்டி கொண்டிருந்த புடவையை அவிழ்த்து வேற ஒரு புடவையை கட்டி கொண்டு அந்த புடவையை அழகாக மடித்து எடுத்துக்கொண்டு வந்து, இதை கொடுங்க பெரியவா, கையில் இல்லை, ஆனால் இதுவும் புதுசுதான், இவர் இப்படி கேட்பார்னு தெரிஞ்சிருந்தா நான் கட்டின்னு இருக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லுகிறாள். பெரியவருக்கு அந்த கொடுக்கிற எண்ணம், கட்டிண்டு இருப்பதையே கட்டி கொண்டிருப்பதையே கொடுப்பது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். கையில் இருப்பதை கொடுப்பது ஒன்றும் இல்லை, தூக்கி கொடுத்துட்டு போயிடலாம். தீபாவளி அன்னைக்கு தான் பழைய புடவையை உடுத்து கொண்டு தனக்கு கிடைத்த புதிதை விட்டு கொடுப்பது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை கொடுத்த உடனே அந்த வண்டிக்காரனும் மிக சந்தோஷமாக வாங்கி கொண்டு போனார். இந்த பெண்மணியும் நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லி, கொஞ்சம் அப்படி போய் உக்காந்துரு, நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிறார். ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு கல்யாணமான தம்பதிகள் பெரியவர்கிட்ட தீபாவளி அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வர்றவா காஞ்சிபுரத்தில் புடவை கடைக்கு போய் ஒரு பட்டு புடவையை வாங்கி கொண்டு காமாட்சி பிரசாதம் அப்படின்னு சொல்லி அதை பெரியவர் கையில் கொடுத்து, பெரியவருக்கு, அதாவது காமாட்சி அம்மனுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னே எடுத்துன்னு வந்திருக்கா. பெரியவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்க வர பெரியவா உடனே அந்த புடவை இருக்கு இல்லையா, அதை கையில் எடுத்தார். எடுத்துட்டு, இது நான் என்ன வேணா பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டார். பெரியவா உங்க விருப்பம் அப்படின்னு சொன்னார். காமாட்சிக்கு கொடுக்கறத விட நான் இப்போ ஒருத்தருக்கு கொடுக்க போறேன், அது வந்து காமாட்சிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். காமாட்சிக்கு நிறைய புடவை இருக்கு, நிறைய பேர் கட்டிக்கிறதுக்கு கொடுக்குறா.
ஆனா தான் கட்டின்னு இருக்கிறத ஒருத்தி கொடுத்தா அவளுக்கு காமாட்சி பிரசாதம் போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை எடுத்து அந்த பெண்மணியை அழைத்து, இந்தா நீ போய் கட்டிக்கொள் அப்படின்னு சொன்னார். அந்த பெண்ணின் கண்கள் கலங்கி விட்டது. ஒரு தீபாவளி என்று மடத்திலே நிகழ்ந்த ஒரு சம்பவம். அதாவது பெரியவர் உட்கார்ந்த இடத்துல தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த விஷயங்களை எப்படி இணைக்கிறார், அதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட கருத்துக்களை உணர்த்துகிறார், இதெல்லாம் இதிலிருந்து தெரிய வருகிறது அல்லவா. இந்த சம்பவம் அவருடைய அருள் தன்மைக்கு மட்டுமல்ல, அவருடைய கருணை உள்ளம் அதற்கும் ஒரு மிக பெரிய சான்று. இல்லைன்னா இந்த சம்பவத்தை பார்த்தவர்கள் நெகிழ்ந்து போய் இதை பதிவு செய்திருக்க முடியுமா? அப்படி அவர்கள் பதிவு செய்யலைன்னா என்னை போன்றவர்கள் அதை தெரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில பேச முடியுமா? இது அவருடைய வாழ்க்கையில ஒரு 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 குதிரை வண்டிக்காரரை தொட்டு நேரிட்டிருக்கிற ஒரு சிறு சம்பவம். ஆனால் அந்த சிறு சம்பவம் கொடுப்பவன் எவ்வளவு பெரியவன், அதிலும் விட்டு கொடுப்பவர்கள் எவ்வளவு பெரியவர்கள் அப்படிங்கிறத காட்டுறது இல்லையா? உண்மையான தீபாவளி சந்தோஷம் அன்றைக்கு அந்த பெண்ணுக்கு கிடைத்தது. ஐயோ இவர் கேட்கிறாரே, பெரியவா வந்து தன் வாயால இல்லைன்னு சொல்லிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி தவித்து துடித்து ஓடி போய் அந்த கட்டி கொண்டிருந்த அந்த புதிய புடவையை எடுத்துக்கொண்டு வந்து தரவில்லை அப்படின்னு சொல்லி இருந்தால் யாரும் கேட்க போறதில்லை, ஏன் கொடுக்கல வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வண்டிக்காரன் கேட்டது பெரியவர்கிட்ட. பெரியவர் என்ன பண்ணியிருக்கலாம், மடத்தில் இருக்கிறவாளை கூப்பிட்டு ஒரு புடவை வாங்கி கொடுங்கோ இவனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆகும், தீபாவளி போயிடும். தீபாவளி அன்னைக்கு லீவு, எந்த கடைக்கு போய் வாங்குறது? டக்குன்னு சமயத்துக்கு கிடைக்கணுமே இல்லையா? அதே நேரத்தில் அந்த பெண் விலகும் போது விலகாதே நில் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் ஞான திருஷ்டி காரணம். ஒருத்தர் புடவையோட வரா, அது தெரியறது. இப்படி கொடுத்தவளுக்கு அந்த புடவை போய் சேரட்டும், அம்பாளுக்கு பார்த்துக்கலாம், எங்கே போயிட போகிறது. அவர் எப்படி கணக்கு போடுறார், எப்படி வழி நடத்துகிறார், அதில் ஒரு தலைவன் தெரிகிறான் அல்லவா? அதுதான் பெரியவா. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.